உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் இன்று உங்களோடு பேசப்போகின்ற விஷயம் என்னவென்றால், மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்த ஆசிரியர் ஒருவரை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்திருக்கிறது. இது வன்மையாக, இது கடுமையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். காவல்துறையினர் ஒரு ஏவல் துறையாக இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே தமிழகத்திலே ஆளுகின்ற ரூலிங் பார்ட்டி திமுக அவர்களே மிகப்பெரிய ஒரு பத்திரிகை நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். முரசொலி, தினகரன் போன் அங்கே அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள், எதிர்கட்சியினரை கடுமையாக விமர்சிக்கிறார்கள். அப்படி முதலிலிருந்து அவர்கள் மற்றவர்களை எல்லாம் கடுமையாக சாடி இழிவாக பேசிதான் அவர்கள் இந்த அரசியலையே ஒரு தவறான பாதைக்கு அவர்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இந்த காவல்துறையினர் ஒரு ஆசிரியர் ஒரு விஷயம் பற்றி மொழி கொள்கை, மொழி நமது மாணவர்கள் என்ன மொழி படிக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்வதற்கு அவருக்கு உரிமை இல்லையா? இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி, அங்கே போனால் நீங்கள் ஹிந்தி பேசாமல் இருக்கக்கூடாது, முடியாது. இவங்க தமிழ்நாட்டில் உள்ளவர்கள் யாருமே அங்கே டெல்லிக்கு போகக்கூடாதா? இவர்கள் இந்த ரூலிங் பார்ட்டியில் உள்ளவர்கள் மட்டும்தான் அங்கே எம்பியாக செல்ல வேண்டுமா? அவர்கள் அங்கே ஐம்பது வயசு அறுபது வயசுலேயே போயிட்டு டியூஷன் படிக்கிறார்கள், ஹிந்தி டியூஷன் படிக்கிறார்கள் இந்த திமுகவின் இன்றைய ஆளுங்கட்சியை சார்ந்தவர். இப்படி தமிழ்நாட்டிற்கு கெடுதல் செய்து கொண்டிருக்கின்ற இவர்கள் தமிழ்நாட்டினுடைய காவல்துறையை ஒரு ஏவல் துறையாக அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காவல்துறையினரும் தவறான வழியிலே அவர்கள் செயல்படுவதை நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி நீங்கள் செயல்படுங்கள், உங்களுடைய வரம்புக்கு உட்பட்டு செயல்படுங்கள். அவரால் யாருக்காவது எந்த விதமான ஒரு கஷ்டம் வந்ததா? அவருடைய கருத்தை சொன்னதால்? அவருடைய கருத்து தமிழ்நாட்டுக்கு நலமான கருத்து. நமது மக்களை படிங்கள் என்று சொல்லி, படிக்காது என்று அவர் சொல்லவில்லை. இன்றைக்கு தமிழ் வந்து ஆட்சி மொழியாக இருக்கிறது. யாரும் அதை தமிழை வந்து இங்கே வந்து குறைத்து அவர்கள் இங்கே க தமிழுக்கு எந்த பங்கமும் கெடுதலும் செய்துவிட முடியாது யாரும். தமிழ் இன்றைக்கு அந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம் சுதந்திர போராட்ட வீரர்கள். சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன கூட்டம் இன்றைக்கு வந்து இந்த மாதிரியான தவறான செயல்களை எல்லாம் செயல்பட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நார்மலான உரிமைகளை கூட மறுக்கக்கூடிய ஒரு விதத்திலே செயல்பட்டுவதை நினைக்கும் போது மிக்க வருத்தமாக இருக்கிறது. அதனால் இதற்கெல்லாம் காரணம் நீதிமன்றம். இங்கே நீதிமன்றமும் அங்கே தமிழ்நாட்டிலே நீதிமன்றமே இல்லை, நீதிமன்றம் தான் இங்கே இருக்கிறது. எத்தனை கொலைகள், எத்தனை அவர்கள் இந்த நீதிமன்றம் வந்து அதை கேட்பதற்கே நாதி இல்லை. இங்கே மதுவினால் எத்தனை குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கு, அதை கேட்பதற்கு இந்த நீதிமன்றத்திற்கு இங்கே நீதி அரசர்களுக்கு யாராவது ஒருவதாவது ஒரு பெரிய மனநிலையோடு வந்து இந்த சமூகத்திற்கு ஒரு அக்கறையோடு அங்கே செயல்படுகிறார்களா? எத்தனை கெடுதல் நடக்கிறது. இந்த அரசாங்கம் மதுவை விற்கிறது, அந்த மதுவை குடித்து விட்டு குடும்பங்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. அந்த அது பத்திரிகைகளிலே ஒவ்வொரு நாளும் வருகிறது. அதை இந்த நீதிமன்றங்கள் என்ன செய்துகிறது? நீங்கள் எப்படி இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு செயலுக்கு இந்த அரசாங்கம் துணை போகலாம் என்று கேட்கிறதுக்கு ஒரு நாதி இருக்கா நீதிமன்றத்தில்? நீதியே இல்லை தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டினுடைய குடும்பங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை கேட்பதற்கு, அதை தடுப்பது, நல்ல நல்ல முறையில் அதை வழிநடத்துவதற்கு இங்கே இல்லை, யாருமே இல்லை. நீதிபதிகளே அங்கே இல்லை, நல்ல நீதிபதிகள். அதனால்தான் இன்னைக்கு தமிழ்நாடு இந்த அளவுக்கு ஒரு தவறான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. யாரும் இவர்கள் சொல்வதை தான் ஆமா சொல்ல வேண்டும். இவர்கள் எல்லாம் யார்? சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன கூட்டத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் சுதந்திரத்துக்கு வாங்க போராடி இந்த நாட்டை உருவாக்கி அரசியலமைப்பு உருவாக்கிய சுதந்திர போராட்ட வீரர்கள். இங்கே இவர்கள் வந்து குடியிருந்து அமர்ந்து கட்டிய வீட்டில் குடியிருக்கிறவர்கள் தான் இந்த திமுக காரர்கள், இந்த ஆட்சியாளர்கள். ஆதலால் இவர்களுக்கு இந்த நாட்டிலே நியாயம் இருக்கணும், தர்மம் இருக்கணும் என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது. இவர்களுக்கு இந்த நாட்டிலே அதிகாரம் அவர்கள் கையிலே இருக்கணும். அதற்காக எந்த லெவலுக்கும் செல்வதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதுதான் இதை காட்டுகிறது. இதுக்கு வன்மையாக நாம் கண்டிக்கிறோம். ஒரு ஆசிரியரை ஒரு ஆசிரியருக்கு இந்த இந்த நாட்டிலே அவருக்கு அவருடைய கருத்தை சொல்வதற்கு உரிமை இல்லை என்றால் யாருக்கு உரிமை இருக்கிறது? கடுமையாக கண்டிக்க செய்யக்கூடியது. இவர்களுக்கெல்லாம் இவர்களுக்கெல்லாம் அதிகாரத்தை கொடுத்தது தவறு என்பதை நாம் தமிழ்நாடு மக்கள் தயவு செய்து உணருங்கள். இப்படிப்பட்ட ஒரு தவறானவர்கள் ஆஹ் ஒவ்வொரு நாளும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கு, கோர்ட்டுக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கையெழுத்திடுறவரை அமைச்சராக வச்சிருக்கிற ஒரு ஒரு முதலமைச்சர் தானே இவர் இவர் ஒரு ஊழல்வாதி என்று சொன்னால் அவரையே தன்னுடைய அமைச்சர்களை சேர்த்து வைத்திருக்கின்ற ஒரு முதலமைச்சர், அவர்கிட்ட நாம் என்ன எதிர்பார்க்க முடியும்? நான் எதுவும் செய்யும், அவருக்கு என்ன செய்யறேன்னா அவருக்கே தெரியாத ஒரு சூழ்நிலையை செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் கீழே இருக்கின்ற இந்த காவல்துறை இந்த மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதனால் நான் காவல்துறையில் உள்ள உயர் அதிகாரிகளுக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன், தயவுசெய்து உங்களுடைய கடமையை நீங்கள் அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு நீங்கள் செயல்படுங்கள். அதனால் நீங்கள் இந்த கட்சிக்காரர் சொன்னார், அந்த கட்சி கட்சிக்காரர் சொன்னார் என்பதற்காக நீங்கள் எந்த தவறான காரியத்தையும் நீங்கள் செய்யாதீர்கள். உங்களுடைய அதிகாரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் செய்யாதீர்கள் என்று நான் அன்போடு பணிவோடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.